சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்று ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் மன்னன் ராவணனால கட்டப்பட்ட ஒரு சுடுதண்ணி கிணறு அப்படின்னு தான் இதை வந்து சொல்றாங்க.
இந்த வெந்நீரூற்று கிணறுகள் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து ராவணன் வந்து இந்த ஏழு வெந்நீரூற்று கிணறையும் வந்து உருவாக்கினார் அப்படின்னு தான் வரலாறுகள் வந்து சொல்லுது. இப்ப நான் சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருந்த ராவணன் திருகோணமலையில் குடிகொண்டிருக்கும் கோணேஸ்வரர் கோயிலுக்கு சென்றார்.
பார்த்தீங்கன்னா சரியான பயமா இருக்கும் மேலுமே எனக்கு. நாங்கள் கொடுக்குற அளவுக்கு காசை கொடுத்துட்டு வேணும்னா வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து நூறுரூவா.
உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வெந்நீரூற்று கிணறுகளும் ஒவ்வொரு வகையான வெப்பநிலையில வந்து இருக்கும்.
இது வந்து ஒரு அளவான சூட்டில் தான் இருக்குது. மலைப்பாம்பா. சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற சுடுதண்ணி கிணறு தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு சுடுதண்ணி கிணறுகள் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் மன்னன் ராவணனால கட்டப்பட்ட ஒரு சுடுதண்ணி கிணறு அப்படின்னு தான் இதை வந்து சொல்கிறாங்க. அந்த இதைத்தான் நாங்கள் வந்து இப்போ பார்க்க வந்திருக்கோம். என்னத்துக்காக கட்டினார்ன்ற வரலாற்று பதிவுகளோடு தான் இந்த சுடுதண்ணி கிணறு இருக்குது. இந்த வரலாறுகள் இந்த அமைப்புகளை பார்க்கலாம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இந்த சேனலை வந்து இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். சரி, இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வெந்நீரூற்று கிணறுகள் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னா, இலங்கையில திருகோணமலை மாவட்டத்துல கன்னியா என்ற பிரதேசத்துல தான் அமைஞ்சிருக்குது. குறிப்பிட்ட இந்த இடத்துல வந்து தொண்ணூறு தொடக்கம் நூற்றி இருபது சென்டிமீட்டர் ஆழமுடைய ஏழு சிறிய சதுர வடிவான கிணறுகள் வந்து அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு கிணற்றுலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வெவ்வேறு வெப்பநிலையில வந்து நீர் வந்து ஊறி வந்து கொண்டே இருக்கும், ஒரு காலம் வத்தாது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான அந்த வெந்நீரூற்று கிணறுகளை தான் நாங்கள் இப்ப பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இரண்டு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய கடைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், உடுப்பு கடைகள் இருக்குது, ஃபேன்சி கடைகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தொப்பி கடைகள் நிறைய இருக்குது. இங்கே வந்து சரியான கடுமையான வெயிலாக இருக்கும். அதுக்காக நிறைய இடங்கள்ல வந்து தொப்பி கடையெல்லாம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இங்கே வந்து ஜூஸ் கடைகள் இருக்குது. நீங்கள் வந்து ஜூஸ்களும் குடிச்சு கொள்ளலாம். அதாவது கரும்பு ஜூஸ்கள் இருக்குது, அதே மாதிரி தோடங்காய் ஜூஸ் இருக்குது, தேசி ஜூஸ் இருக்குது. இப்படி விதவிதமான ஜூஸுகள் இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக ஜூஸ் குடிச்சிட்டு தான் போவீங்க. அந்த அளவுக்கு கடும் வெயில் அடிக்குது இந்த இடத்துல. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலிகை பொருட்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக வந்து அந்த அதிமதுரம், செஞ்சந்தனம், மற்றது வந்து மரமஞ்சள், மற்றது இப்படி முக்கியமான நல்ல மஞ்சள் இங்கே எடுக்கலாம், நல்ல வேரோட நல்ல மஞ்சள் எடுக்கலாம். இப்படி நிறைய மூலிகை பொருட்கள், பக்க விளைவுகள் இல்லாத நல்ல மூலிகை பொருட்கள் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அப்படியான பொருளெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க தெரியும். நீங்கள் கண்டிப்பாக திருகோணமலைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த வெந்நீர் ஊற்ற கிணறை மட்டும் பார்க்காம போயிடாங்க. ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய தீர்த்தம் உண்டு. இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக குளிச்சுட்டு போங்க. இங்கே வந்து நிறைய மதம் மொழி கடந்து நிறைய பேர் வந்து இந்த கிணறுல வந்து பார்த்து குளிச்சுட்டு போகிறாங்க. அது ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்படிப்பட்ட இந்த பிரசித்தி பெற்ற இந்த கிணறை கட்டினது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். அந்த விவரத்தான் நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறோம். எங்களுடைய தமிழ் மன்னன் ராவணன் கட்டிய ஒரு கிணறு அப்படின்னு தான் சொல்றாங்க. தனது தாயார் வந்து இறந்ததுக்கு பிறகு நல்ல முறையில தனது தாயாருடைய கிரிஜைகள் செய்யறதுக்காக இந்த இடத்துல வந்து ராவணன் வந்து இந்த ஏழு வெந்நீரூற்று கிணறையும் வந்து உருவாக்கினார் அப்படின்னு தான் வரலாறுகள் வந்து சொல்லுது. இப்ப நாங்கள் அந்த வரலாற்றை பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருந்த ராவணன் திருகோணமலையில் குடிகொண்டிருக்கும் கோணேஸ்வரர் கோயிலுக்கு சென்றார். அங்கு வீற்றிருந்த சிவலிங்கத்தை கண்டு வியந்து அந்த லிங்கத்தை அவரின் தாயின் வணக்கத்திற்காக கொண்டு செல்ல விரும்பினார். இதனால் பாறையின் மீது இருந்த சிவலிங்கத்தை தனது வாளால் வெட்டி பெயர்த்து எடுக்க முற்பட்டார். இதனால் கடும் கோபம் கொண்ட சிவன் அந்த பாறையை தனது காலால் அழுத்தியதால் இந்த பாறைக்குள் சிக்குண்டார் ராவணன். கேள்வியுற்ற அவரது தாயார் தனது மகன் இறந்து விட்டதாக எண்ணி அதிர்ச்சியில் உயிரிழந்தார். ஆனால் ராவணனோ இறக்கவில்லை. சிவனை பிரார்த்தனை செய்து தாம் செய்த செயலை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டார். தனது பக்தனை சிவபெருமானும் மன்னித்தார். இதன் பின்பு தான் பெற்ற லிங்கத்தை கையிலேந்தி கொண்டு ராவணன் செல்லும் போது விஷ்ணு பகவான் அந்தன வடிவம் எடுத்து ராவணனை சந்தித்து தாயார் உயிர் நீத்த செய்தியை தெரிவித்தார். இதை கேட்டதும் ராவணன் துக்கக் கடலில் மூழ்கினார். அந்தணன் அவரை தேற்றிய பின் இறுதி கிரியைகளை செய்யுமாறு நினைவுறுத்தி இப்புண்ணிய தலத்தில் கருமாரி கிரியைகளை செய்தால் அவர் மோட்சம் அடைவது திண்ணம் என்று கூறினார். ஈமக்கிரியைகளை அந்தணரையே செய்யச் சொல்லி ராவணன் வேண்ட அதற்கு சம்மதித்த அந்தணர் ராவணனை அழைத்து கொண்டு திருகோணமலைக்கு மேற்கே உள்ள கன்னியா எனும் தலத்துக்கு சென்று அவ்விடத்தில் தமது கையில் இருந்த தடியினால் ஏழிடத்தில் ஊற்றினார். அந்தன வடிவம் கொண்டு மகாவிஷ்ணு ஊற்றிய ஏழு இடங்களில் நீரூற்றுக்கள் தோன்றின என புராணங்கள் கூறுகின்றன. இவ்விடத்தில் இறந்த உறவுகளுக்கு அந்தியேட்டி கடமைகள் செய்தால் அவ்வான்மாக்கள் முத்தியடையும் என்று நம்பப்படுகிறது. உலகில் பல இடங்களில் இது போன்ற வெந்நீர் ஊற்றுக்கள் காணப்படுகின்றன. இலங்கையில் வெந்நீர் ஊற்றுக்கள் அம்பாந்தோட்டை முதல் திருகோணமலை வரை கன்னியா உட்பட பத்து இடங்களில் காணப்படுகின்றன. இது தவிர ஆரம்ப காலங்களில் கண்ணகி வழிபாடு திருகோணமலை கன்னியா பிரதேசத்தில் இருந்திருக்கலாம் எனவும் கண்ணகி என்ற பெயர் காலப்போக்கில் மருவி கன்னியா என்று மாறிப்போயிருக்கும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். வரலாற்று ரீதியாக தமிழர் அடையாளமாக இவை திகழ்ந்தாலும் தற்போது இங்கு பெரும்பான்மையினர் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. இதனை சூழ பௌத்த ஆலயங்களை அமைத்து முற்றிலும் பௌத்த புனித தலமாக மாற்றியமைத்துக் கொண்டு வருகின்றது. பெயர் பலகைகளில் கூட தமிழர்களுக்கான இடம் மறுக்கப்பட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழர்களுக்கே உரித்தான கலை கலாச்சார பொக்கிஷங்களுள் ஒன்றான கன்னியா வெந்நீரூற்றை பாதுகாத்துக் கொள்வது தமிழர்களின் முக்கியமான கடமையாகும். பாத்தீங்கன்னா அந்த கிணத்துக்கு போற வழியிலேயே ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து மலைப்பாம்பு கழுத்துல வந்து போட்டு சுத்தி கொண்டிருக்கார். இந்த பக்கத்துல இருக்கிற அண்ணாவுக்கு நாங்கள் விரும்பின தொகையை கொடுத்துட்டு நாங்களும் வந்து விரும்பினா போட்டுக்கொள்ளலாம்.
போட போறேன்
இப்ப நான் போட போறேன்னு பாருங்க.
எல்லாத்தையும் பார்க்கணும். அவங்க வச்சு ஐயோ துசா காப்பாத்துங்க. ஐயோ
කත කරන්න එපා නිකන්. ඔහොම අතේ තියාගන්න.
பாத்தீங்கன்னா சரியான பயமா இருக்கும் மேலுமே எனக்கு. நாங்க கொடுக்குற அளவுக்கு காசை கொடுத்துட்டு வேணும்னா வீடியோ போட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. முண்டி கொண்டு இருக்கு, பயமா தான் இருக்கு உண்மையாலுமே.
ஆ யூடியூப் இறங்கியல.
இது என்ன மலைப்பாம்பா? என்ன பாம்பு? மலைப்பாம்பா? மலைப்பாம்பு.
අඩේ වීඩියෝ බට්ටේ ඉන්නේடா.
ஆயா அதி மாட்டாது. ஐயோ போடுங்க. இப்போ நாங்கள் பாம்பை போட்டுட்டு வந்துட்டோம். பயமாக தான் இருந்தது, ஆனால் நல்லா இருந்தது. நாங்கள் கொடுக்குற காசுல கொடுத்து போடலாம். ஒரு ஃபேமிலி ட்ரிப் தான் வந்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்து தான் உள்ளுக்குள்ளே போய் நான் அந்த கிணறை வந்து பார்க்கணும். அப்படியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது.
எவ்வளவு மக்கள் வந்து லைன்ல நிக்கிறாங்கன்னு பாருங்க. டிக்கெட் எடுக்கிறதுக்காக இவ்வளவு பேரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லைன்ல இருக்கிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லா மதத்தவர்களும் எல்லா மொழி பேசுறவர்களும் பாருங்க வந்திருக்கிறாங்க.
இதில் உட்செல்லும் வழி அந்த போர்டு போட்டிருக்கு. இந்த வழியினூடாக போய் நாங்கள் வந்து அதெல்லாம் டிக்கெட் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து நூறுரூவா. கன்னியா பிரதேசம் மிகவும் புனிதமானது. கன்னியா தீர்த்தம் புனிதமானது. இப்புனித பிரதேசத்தை அசுத்தப்படுத்தாதீர்கள் அப்படி என்று போர்டு போட்டிருக்கு. சிங்களத்துலையும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் போட்டிருக்கு. அதில் தெரிகிறதான் கிணறு பகுதி, கிணறு இருக்கிற அந்த பகுதி.
இந்த எல்லாம் பெரிய பெரிய மலைக்காடுகள்லாம் இருக்குது, பெரிய பெரிய மலைக்காடுகள்.
இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு தமிழர்களுடைய கதையும் வந்து ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். அதாவது வந்து யாழ்ப்பாண தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், மட்டக்களப்பு தமிழ் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களில் இருக்கிற தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன், அவங்க கதைக்கிறதும் விளங்கும். இதில் இப்போ வந்து நாங்கள் வந்து இலங்கை தமிழ் மன்னன் ராவணன் கட்டிய அந்த வெந்நீர் ஊற்று கிணறை வந்து நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சுற்றி வர வந்து மதிலால கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இதுக்குள்ள இறங்கித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அப்படி அப்படிப்பட்ட ஒரு அதிசய ஒரு அற்புதமான ஒரு கிணறை தான் நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம் தான் நான் இதை சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் எந்த நேரம் நீங்கள் போனாலும், மழை காலத்தில் போனாலும் சரி, குளிர்காலங்களில் போனாலும் சரி, எந்த நேரத்தில் போனாலும் சரி, இந்த கிணறுகள் வந்து எந்த நேரமும் வந்து சுட்டு கொண்டே இருக்கும். அதான் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உண்டு. நீங்கள் வந்து உங்களோட உடம்புல வந்து அள்ளி ஊற்றி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வெந்நீர் ஊற்று கிணறுகளும் ஒவ்வொரு வகையான வெப்பநிலையில வந்து இருக்கும். இந்த கிணறுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு தொடக்கம் நூற்றி இருபது சென்டிமீட்டர் ஆழமுடைய ஒரு சதுர வடிவான கிணறுகளாக தான் காணப்படுது பாருங்க.
சவர்க்காரம் சம்பவம் எதுவுமே இங்கே வந்து பாவிக்க இயலாது. என்னன்னு சொன்னால் அது பாவிச்சா கிணறு வந்து அசுத்தமாயிருமன்றதுக்காக அது பாவிக்க இயலாது. நாங்கள் வந்து சும்மா குளிக்கலாம். இதில் குளிச்சா வந்து புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சுடுதண்ணி கிணறுகளில் குளிக்கிறத வந்து புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் முதலாவது கிணறு தொட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஒரு அளவான சூட்டில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஓரளவு நல்ல சூடு, அதை விட கொஞ்சம் சூடு. இது மூன்றாவது கிணறு. இது கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்குது. இது கொஞ்சம் சூடு குறைவாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்குது சூடு. இதில் ரெண்டு கிணறு, இதில் ரெண்டு இருக்குது. இது அதை விட குறைவாக இருக்குது. இதில் இஞ்சால கிணறுகள் குறைஞ்சு கொண்டு போகுது. அங்கால வந்து ஆக சூடாக இருக்குது. இதுவும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்காலங்களில் வந்தால் கூட இங்கே வந்து இந்த சுடுதண்ணி கிணறுகள் வந்து எப்பயுமே சூடாகத்தான் இருக்கும்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏழு வெந்நீர் ஊற்று கிணறுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான வெப்பநிலையில இருக்குது. ஒவ்வொரு கிணறுமே வந்து வித்தியாசமான வித்தியாசமான வெப்பநிலையில இருக்குது. அது ஒரு ஒரு அதிசயமாக இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட ஆழம் கூட அவ்வளவு ஆழம் இல்லை. தொண்ணூறு தொடக்கம் நூற்றி இருபது சென்டிமீட்டர் தான் ஆழம். நாங்கள் வந்து எட்டி பார்த்தாலே இதோட ஆழம் வந்து எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சிறிய கிணறாக தான் இருக்குது. ஆனால் தண்ணி வந்து ஊறிக்கொண்டே இருக்குது, வெப்பமாகவும் இருக்குது. அது என்னென்று எனக்கு விளங்கல உண்மையான. அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் உண்மையாலுமே. இது எப்படி இதோட வரலாறுகள் வந்து இப்படித்தான் பதியப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து முக்கியமாக வந்து இந்த ஏழு கிணறுகளுமே வந்து குளிப்பதற்கு ஏற்ற மாதிரியான மிதமான ஒரு வெப்பநிலையெல்லாம் இருக்குது. ஆக சுடுமண்டு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அளவான ஒரு வெப்பநிலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய ஒரு வெப்பநிலையிலான் இருக்குது. சில நேரங்களில் வெப்பநிலையில் வந்து மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் போயிருந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கக்கூடிய ஒரு அளவான ஒரு மிதமான ஒரு வெப்பநிலையெல்லாம் இருந்தது. உண்மையாலுமே கிணறு என்றாலே குளிர்ச்சியான நீர் தான் இருக்கும் என்பது வந்து பலருடைய எண்ணம். இதில் வந்து எவருக்குமே வந்து மாற்று கருத்து இருக்காது. ஆனால் வந்து சூடான தண்ணீரை கொண்ட கிணறுகள் வந்து உண்மையாலுமே வந்து ஒரு அதிசயம்தான். இந்த சுடுநீர் கிணறுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் புண்ணியமானவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பக்தர்கள் குளிப்பதால் உடல் நலம் வந்து நன்றாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது, இன்றளவும் வந்து நம்பப்படுகிறது. இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வெந்நீரூற்றுக்கள் இருந்தாலும் இந்த கன்னியா வெந்நீரூற்றுக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமய நம்பிக்கையிலும் விஞ்ஞான ரீதியிலும் பல சிறப்புகளை பெற்று தனித்துவமாக விளங்குகிறது. உல்லாச பிரயாணிகளை கவரும் இந்த வெந்நீரூற்று இலங்கையில நடந்த உள்நாட்டு பிரச்சனை காலத்தின் போது களையிழந்து காணப்பட்டது. ஆயினும் போர் வந்து இப்போ வந்து முடிஞ்சதுக்கு பிறகு அதிகமான உல்லாச பிரயாணிகளை கவரும் ஒரு சுற்றுலா தலமாக இந்த கிணறுகள் வந்து தற்சமயம் வந்து மாறி இருக்குது. இலங்கையில உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வரவேற்பை பெற்ற இடங்கள்ல வந்து இந்த கன்னியா வெந்நீரூற்று முக்கியம் பெறுகிறது. திருகோணமலையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டியா வந்து ஒரு மூன்று தசம் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த வெந்நீர் ஊற்றுகள் வந்து அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் திருகோணமலை மாவட்டத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த கன்னியா வெந்நீர் ஊற்று கிணறுகளை போய் பார்வையிடுங்க. அங்கே போய் வந்து நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு புண்ணியமான ஒரு காரியமாக அமையும். இதோட இந்த காணொலியை வந்து நாங்கள் வந்து முடிக்க போகிறோம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கொமெண்ட்ஸை வந்து தாங்க. அப்போ தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.